புலனாய்வுத்துறை அதை வச்சிருக்கணும். எங்களோட தம்பி எடுத்து தர சொல்லி நாங்கள் யாரை கேட்குறோன்னு எங்களுக்கு தெரியாம கிடக்கு.
எப்போ விடுவாங்களோ எப்போ வருவாங்களோ எங்களை அவருக்கு இருபத்தி நாலு வயசு கல்யாணம் செய்யாம
ஆமாம்.
ஒன்றுமே இல்லை. இந்த பிடிச்சி இருபது வருஷம் நாங்கள் மறக்கே இல்லை. நாங்கள் எப்பவும் திடீர்னு ஒரு எங்கே எப்போ விடுவாங்க விடுவாங்களன்னு
மேட்சால் ரோட்டால வந்து வெள்ளை வான் வந்து அவரை அண்டை பிடிச்சு கொண்டு
போய் கேட்டு நாங்கள் பின்னுக்கு சைக்கிள் நின்றது, பின்னால கேம்பு பின்பக்கம் தம்பின்னு சைக்கிள் நின்றது.
ஆ, அவரை தனியாக தான் பிடிச்சிட்டு போனவங்களா இல்லாட்டி அவரோட சேர்ந்து எல்லாரையும் பிடிச்சிட்டு அவைக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியாதா?
அவரையும் அவரோட சேர்ந்து சேர
இந்த ஓட்ஸுக்கு பக்கத்து வெள்ளை சேட்டோட கண்டு நாங்கள் இப்போ இருபது வருஷமா போச்சுது. எங்களுக்கு சரியா அடையாளம் காண இல்லாம கிடக்குது. கொழும்புல எங்கட ஒரு அத்தி ஒரு ஆள் ஃபீல்பேக் கேம்பு வாசல்ல கண்டேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு எட்டாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் கேவிஓ டைமுக்குள்ள பிடிச்சது.
கொஞ்சம் சத்தமாக கதைங்கம்மா.
ஃபீல்வேக்காரர் பிடிச்சது. அது பிடிச்சி நாங்கள் எல்லா இடம் திரிஞ்சு இளைஞ்ச நாங்கள் இளைஞ்சு கேட்க அவருக்கு அவர் சிடிபி ஜொப்பாக இருந்தவர். அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அவரை விடுவோம்னு சொன்னவர். அப்போ நாங்கள் எல்லா இடம் திரிஞ்சு தண்டு குறை கொழும்புல எங்கட ஒரு அத்தி ஒரு ஆள் ஃபீல்வேக் கேம்பு வாசல்ல கண்டேன்னு சொல்லி தம்பி என்று போ வர வேண்டாம்னு சொன்னேன். அவரோட இன்னும் ஒரு ஆள் நின்றதான் வர வேண்டாம்னு சொன்னோண்டு போகல, கதைக்கெல்லாம் போட்டு பிறகு பேன் திருப்பியும் எதுவும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் இப்போ நாலு வருஷத்துக்கு முதல் கண்டது. கண்டுட்டு அதுக்கு கதை இன்னொரு ஆள் நின்றதா அப்போ கதைக்க வேண்டாம்னு சொன்னது. அப்படியே எங்களோட தம்பி இருக்கிறான்னு எங்களுக்கு மனசுக்கு ஒரு உறுதி. இந்த ஃபீல் போய் கர்ற வேண்டாம், இந்த புலனாய்வுத்துறை அதை தான் வச்சிருக்கிறோம். எங்களோட தம்பி எடுத்து தர சொல்லி நாங்கள் யாரை கேட்குறோன்னு எங்களுக்கு தெரியாம கிடக்குது. எங்களோட அம்மா அம்பர்த்தக்காரர் அவரு எங்களை அந்த இட காண்ற மாதிரி இருக்கும். இப்போ இப்போ நாங்கள் அந்த உங்க இந்த ஓட்ஸுக்கு பக்கத்து வெள்ளை சேட்டோட கண்டு நாங்கள் இப்போ இருபது வருஷமா போச்சுது. எங்களுக்கு சரியா அடையாளம் காண இல்லாம கிடக்குது. எங்களோட தம்பி எடுத்து தர சொல்லி நாங்கள் கேட்குறோம். வயசு போனாலும் பரவாயில்ல, எங்களோட தம்பி இருக்கிறான்னு எங்களுக்கு ஒரு மனசுக்கு உறுதியா இருக்குது.
எத்தனையாம் ஆண்டு நடந்ததம்மா இது?
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு எட்டாம் மாதம் பிடிபட்டவர்.
ரெண்டாயிரத்தி ஆ
கேவிஓ டைமுக்குள்ள பிடிபட்டவர்.
ஆ
என்ன கேவிஓ எடுத்தாச்சுன்னு தான் போனவர். டப்பான்னு போட்டவர் தெரியாது, தான் பிடிச்சவர்.
ஆ எந்த இடத்துல?
அப்போ அங்கே தம்புதோட்ட கேம்பு பின்பக்கத்தில் பிடிச்ச வெள்ளாம்போ கட்டிக்க
எவ்வளோ அம்மா அது தம்புத்தோட்ட கிராமம்டா கொடியாமா?
கொடியாம கொடியாம அந்த கேம்பில் தான் போய் கேட்டு நாங்கள். பின்னுக்கு சைக்கிள் நின்றது, பின்னால கேம்பு பின்பக்கம் தம்பியின் சைக்கிள் நின்றது.
ஆ
அப்போ அவ சொல்லி முன்பக்கம் போய் கேளுங்கொண்டு அங்கே போய் கேட்க சொல்லிச்சுனா இங்கே இல்லை அனுப்பியா ஒரு பிரச்சனை இல்லை, போலீஸில் அறிவிங்க மாட்டவ. நாங்கள் போய் போலீஸில் அறிவிச்ச நாங்கள். அப்போ அவ சொல்லிச்சுனா அவர் இன்னொரு ஆளோட சேர்ந்து பிடிபட்டு அவரோட செட்டு ஒரு ஆள் போனவர். அப்போ அம்மா அவருக்கு ஒன்றும் இல்லையம்மா, நீங்கள் எல்லா இடம் எல்லா இடமும் நாங்கள் திரிஞ்சு தெரு தெரு வேலைஞ்சு நாங்கள்
கோர்ட்ஸு மட்டும் கொண்டு போனவையா? கோர்ட்ஸுக்கு கொண்டு போனவையா? கேஸ் போட
இல்லை கொண்டு போய் நாங்கள் கண்டு நாங்கள் அவரை மாதிரி இடையில கண்டு இருக்கிறோம். கேம்ப் உள்ளுக்கு எல்லாம் அந்த வெளியில அப்படி கண்டுருக்கிறோம். வெளியால விட வரையில அவ எங்களுக்கு காட்டவும் இல்லை. பிறகு பிடிச்ச ஒரு ரெண்டு மாசத்துல அம்மா கூப்பிட்டு பிறகு ஃபீல் வைக்கிறது விளங்கினவியல் விளங்கி போட்டு விட்டதுதான்.
போராட்ட போராட்டங்களை
எங்களோட தம்பி என்னும் விட இதண்டே இல்லை, அம்மாவுக்கு இதுதானு சொல்லி காட்டவும் இல்லை,
போராட்டங்களையும் ஈடுபட்டவரா? போராட்டங்களையும் ஈடுபட்டவரா?
ஒன்றுமே இல்லை. எங்களோட தம்பி கொண்டு அவள் டிப்போல வேலை செய்து கொண்டிருந்தவர்.
சரி அம்மா. ஓ
நாங்கள் அஞ்சு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு தம்பி தான் எங்களுக்கு.
ஆ
நாங்கள் செல்லமா வளர்த்து நாங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த பிடிச்சி இருபது வருஷம் நாங்கள் மறக்கே இல்லை. நாங்கள் எப்பவும் திரியிறோம் ஒரு எங்க இப்போ விடுவாங்க விடுவாங்களன்னு. இப்போ பிறகு இந்த புலனாய்வுத்துறை கேம்பு வாசல்ல கண்ட இது எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு உறுதியா இருக்கு. எங்களை தம்பிக்கு உயிர் கொண்டும் இல்லை, விடையில இவங்க வச்சிருக்கிறாங்க.
சரி அம்மா, கவலைப்படாதீங்க. தொடர்ந்து போராட்டங்களை செய்யுங்க. என்ன செய்யறது என்ன?
அதை நாங்களும் எங்களோட தம்பி எப்போ வேணாலும் வருவோம் தான் பார்த்தோம்.
ம்.
முப்பத்தொன்பது சென்ட் செபஸ்டியன் வீதி, குருநகர், யாழ்ப்பாணம். இசியாஸ் ரொபர்ட் கெனடி ராஜா இவர் எனது மகன். நான் இசியாஸ் ஜேமி தாய். ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அந்த நேரம் அந்த நேரம் தானே ஐயா கரண்ட் வார நேரம். என்ன மகன் டிவி ஓடுவேன், எல்லா தொழிலும் செய்வேன், கடற்தொழிலும் செய்வேன். மேட்சால் ரோட்டால வந்து வெள்ளவான் வந்து அண்டை பிடிச்சு கொண்டு போய் அவரோட அவரோட ஒரு சிநேகிதனும் இருந்தவன். தமேண்ட வீடு புதுமாதான் கோயிலடி, அந்த ரோட்டு பேக்சால் ரோட்டு புதுமாதான் கோயில். அந்த வழியால் அந்த வெள்ளை வேன் வந்தது. இங்கே சாப்பிட போன வேலையா இந்த பொடி என்ற தமையன்ற வீடு அங்கால தான் இருக்குது. எந்த வீடு செவத்தியார் வீடு, இது புதுமாதான் கோயில். சாப்பிட போன இடத்துல கூப்பிட்டு அப்பல இவன் ஒரு இடம் ஓட மாட்டான், பொய்யும் சொல்ல மாட்டான், எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றான். நின்று என்னன்னு கேட்ப மாட்டேன். ரெண்டு பேரையும் பிடிச்ச கையை கட்டி புதுமாதான் கோயில் அடியில வச்சுட்டு வேற ஆக்களை தேடி அவங்க போயிட்டான். மேலே வெள்ள பெரிய கீழே கருப்பு நிற டவுசர் போட்டிருந்தவர் அந்த நேரம்.
கேவிஓ டைம்லையா?
போம் ஐயா.
கேவிஓ டைம்.
அந்த நேரம் ஐயா ஆறு மணிக்கு பிறகுதான் கரண்ட் பெறும்.
ஆ,
காலையில் கடத்தொழிலுக்கு போவேன். அவருக்கு அஞ்சு சகோதரிமா.
அவரை தனியாக தான் பிடிச்சிட்டு போனவங்களா இல்லாட்டி அவரோட சேர்ந்து எல்லாரையும் பிடிச்சிட்டு அவைக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியாதா?
அவரையும் அவரோட சேர்ந்து சேதப்படிய ரெண்டு பேருக்கும் என்ன நடந்தது தெரியாது
ஒருத்தரும் தெரியாதா?
பிடிச்சோன்னா அப்புறம் கேட்டுனீங்களா போய் எங்கேயாவது?
ஐயா. நான் கேம்ப் கொண்டு தெரிஞ்சதுக்கு கணக்கே இல்லை. சின்ன கிட்ட முகாமு தான் அந்த நேரம் அந்த கேம்ப் இயங்கினது. ரடிகமாண்ட பெரிய கொமாண்டரோட பிரிவு தான் பிடிச்சு கொண்டு போனது இராணுவம்.
என்ன சொன்னவே?
இன்றைக்கு விடுவன் நாளைக்கு விடுவன் எங்களை ஒரே மாதிரி நாங்கள் அந்த ரெண்டு பேர் பிடிச்சி கொண்டு போன ரெண்டு பேர் சொன்னாங்க, தம்பி எங்களுக்கு மீன் எடுத்து தர ஐயா.
நான் இருக்கேன்னு சொல்லு, பிடிச்சோன்னு சொல்லு.
நாங்கள் ஓ தம்பி அவரை விடுங்க ஐயா, அவர் குற்றம் செய்யாதவர். அஞ்சு அஞ்சு பொம்பளை சகோதரங்கள் இருக்கிறோம், பொம்பளை பிள்ளை தகப்பனும் இல்லை இருக்கிறது வந்து போய் அவர்கிட்ட இருந்தாங்க சீவியம் எங்களோட
இப்போ என்ன நம்பிக்கையோடு இருக்கிறீங்களா? இப்போ இரு பேர் ரெண்டு அப்படியா?
இது பேர் ரெண்டு பேர் நம்பிக்கை விழுந்தபடியா தானே இவ்வளவு காலம் இதுக்கு எல்லாத்துக்குமே அலைகிறோம்.
அது சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்போ போடுவாங்களோ எப்போ வருவாங்களோ கேட்கல. அவருக்கு இருபத்தி நாலு வயசு, கல்யாணம் செய்யாம
ஆமாம். எத்தனை வயசம்மா அப்போ அவருக்கு?
இருபத்தி நாலு வயசு
இருபத்தி நாலு வயசு என்ன? அப்போ இந்த போராட்ட குழுக்கள் அப்படி அதுகளோட ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை பிடிச்சொண்டு போனது.
டிவி ஓடி போட்டு அந்த நேரம் வந்ததால் அவங்க பிடிச்சிருக்கு.
ஆ, அந்த கேவியோ டைமுக்கு வெளியில் வந்ததால் பிடிச்சிட்டாங்க. சரியம்மா, அழாதேங்கோ, நம்பிக்கையோடு இருங்கோ. என்ன?
கடவுள் ஒரு விடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருந்தா ஐயா நாங்கள் வாழ்த்து போட்டு இன்றைக்கு இருபத்தொன்பது வருஷமாகுது.